ஆனா அதை குடுக்கலங்கிறதுக்கு நீ கோச்சுக்கிட்டு படுத்து கிடந்த பாரு. அது
மாப்பிள சொம்புல தண்ணி கேக்குறாரு.
பிள்ளைங்களுக்கு பாடம் சொல்லி கொடுக்கறது போக்குவரத்துலாம் யாரு?
அது நான் தான் பண்றேன்.
இப்போ பிள்ளைங்களுடைய பேரண்ட்ஸ் டீச்சர் மீட்டிங் போக்குவரத்துலாம் ஓகே, இதெல்லாம் உங்க அம்மா பண்ணாங்களா?
நான் தான் பண்ணுவேன்.
ஐயோ, அங்க பாத்துட்டு அப்படியே நம்மள பாக்குறாங்களே கிரியா, உடம்ப இரும்பாக்கிக்கடா.
12 வருஷம் ஆகுது மேரேஜ் ஆகி, ஒரு நாள் கூட டவல் எடுத்துட்டு அவங்க பாத்ரூம் போனதே கிடையாது. எப்பவும் பாத்ரூம்குள்ள நின்னுட்டு டவல் டவல் டவல்.
மாதவா மாதவா மாதவா.
கோர்ட்ல டவாலியா இருந்தீங்களா?
மனுஷன் நிறைய படம் பார்த்து சீன்ஸ் சீன்ஸா ஆசையா வச்சிருக்காப்ல.
ரொம்ப ஓவரா போறீங்கடா.
அவங்க நிறைய பாயிண்ட் விட்டுட்டாங்கன்னா காலை தொட்டு கும்பிடுன்பாங்க காலையில எந்திரிச்ச உடனே.
நக்கல்யா அவனுக்கு.
என்ன சொல்றேன், அது தண்ணி எடுத்து கொடுத்ததாவது அம்மா அப்பா பாத்தீங்க. இந்த காலை தொட்டு கும்பிடுறது எங்க பாத்தீங்க?
கரெக்டா கட்டுவிட்டா.
எல்லாம் படம் தான் சார்.
எல்லாம் படம் தான்.
ஆனா அது ஒரு 6 மாசத்துல தெரிஞ்சிச்சு சார், அதெல்லாம் நடக்காது, எல்லாம் கற்பனை.
இதெல்லாம் கல்யாணத்துக்கு முன்னாடி நீ தெரிஞ்சிருக்க வேண்டாமாப்பா?
ஐயா தப்பு நடந்து போச்சியா, கொஞ்சம் கரெக்டா சொல்லுங்கயா.
காலையில சீக்கிரமா எந்திரிச்சு என்னன்னா 4 மணிக்கெல்லாம் குளிக்க சொல்லுவாங்க சார்.
4 மணிக்கெல்லாம்?
ஆமா.
4 மணிக்கு எழுந்து குளிச்சிட்டு 5 மணிக்கு தயாராகணும்.
5 மணிக்குள்ள குளிக்கணுமா?
4 மணிக்கு குளிக்க சொல்றேன் அப்படின்னா அவங்களுக்கு ஆக்சுவலாக வந்து ஹீட் பாடி. ஸோ ஒரு நாளைக்கு வந்து 3 டைம்ஸ் வந்து குளிங்க அப்படின்ற வந்து நான் பொதுவாக சொல்லுவேன்.
வெளியே நின்று ரொம்ப பதமா ஜாக்கிரதையா குளிக்கணும். அப்பப்பா.
யார் இல்ல, இது யார் சொன்னா ஹீட் பாடி 3 தடவை குளிக்கணும்னு?
வேற யாரு கொடுத்தா?
நானே சிந்திச்சேன்.
இவங்களாச்சும் பரவாயில்ல சார், 4 மணிக்கு குளிக்க சொல்லியிருக்காங்க. காலையில எல்லாரும் எந்திரிக்கிறதுக்கு முன்னாடி எந்திரிச்சிடணும். எந்திரிச்சோன்னே குளிச்சுட்டு ஈரத்துண்டோட வந்து வீடு ஃபுல்லா சாம்பிராணி போட்டு,
அதாவது வாய்க்கு வந்தபடி எல்லாம் பேசக்கூடாது, எதா இருந்தாலும் நியாயமா பேசணுமா இல்லையா?
டீ போட்டு தலைமாட்டில வச்சு என்னங்க என்னங்கன்னு எழுப்பணும்னு சொல்லுவாரு. கல்யாணம் புதுசுல சொன்னாரு. ஆனா நான் நினைச்சேன் சரி ஏதோ படத்தை பார்த்துட்டு வளருது.
என்னடா பொசுக்குன்னு மலையாளம் பேசிவிட்ட?
படம் பார்க்கும்போது அந்த மாதிரி சீன் ஏதாவது வந்துச்சுன்னா பாத்துக்க, இது மாதிரிதான் எனக்கு ஆசை.
போயிரு, அது உனக்கு ரொம்ப நல்லது.
குழந்தை 1 இயர் பேபி வச்சிருக்கேன். நான் எந்திரிச்சுனா உடனே எந்திரிச்சிரும். நான் பிள்ளைக்காக பாப்பனா இவங்களுக்காக பாப்பனா?
நான் பட்ட வேதனை இருக்கே, அந்த வேதனை.
சார் நானும் ஒரு குழந்தை தானே. என்ன எங்க அம்மா குழந்தை மாதிரி தானே பார்த்தாங்க, என்ன குழந்தை மாதிரி பாத்துக்க மாட்டாங்க. அதானே கேக்குறேன்.
அவன் Boomer.
அது அவ்வளவுதான், டைம் முடிஞ்சது, வா.
வீட்ல லைட் போறதோட விளக்கேத்தி பாருங்களேன், செம்மையா இருக்கும்.
இது எதுவுமே நீ பண்ண மாட்டேங்கிறியா? எல்லாத்தையும் யாராவது ஏத்தணும், யாராவது கொளுத்தணும்.
நோ கமெண்ட்ஸ், சிம்பிள் வேஸ். ஏதோ சேர்த்துக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன்.
சரி, இதெல்லாம் நீங்க ஆசைப்பட்டது, காலையில டீ கொடுத்து இதெல்லாம் நீங்க நினைச்சது, ஆசைப்பட்டது. ஆனா என்ன நடந்தது?
உள்ள கைய முறுகிட்டு நெஞ்சில குத்துறாயா, அந்த குத்து குத்துறா.
இல்ல சார், அதெல்லாம் எதுவுமே நடக்கல சார்.
சாம்பிராணி?
இல்ல சார்.
ஈரத்துல?
இல்ல சார்.
காலையில காஃபி?
சார் நான் காஃபி போட்டு தரேன் சார்.
மோசம் போயிட்டா ஐயா, மோசம் போயிட்டா.
இல்ல சார், இவங்களுக்கெல்லாம் பிரச்சனை என்ன தெரியுமா சார்? 1 lakh donation கட்டணும் சொல்லி காட்டணும், அவ்வளவுதான்.
மிடில் கிளாஸ் மென்டாலிட்டி சார். போட்டின்னு வந்துட்டா ஒத்த ரூபாய் கூட மிச்சம் வைக்காம செலவு பண்ணிடுவோம் சார்.
ஹஸ்பண்ட் வந்து 3 months once தான் சார் கிராசரிஸ் வாங்கி தருவாங்க. என்ன தீந்துச்சோ அதை லிஸ்ட் எழுதுங்கன்னு சொல்லிடுவாரு.
அதானே உலக வழக்கம்.
எழுதிட்டு என்ன பண்ணுவோம், கூட்டிட்டு போய் எல்லா ஹஸ்பண்டும் வாங்கி கொடுப்பாங்க
இல்லையா? டெஃபினெட்லி டெஃபினெட்லி.
அவர் என்ன பண்ணுவார், கிச்சன்லயும் பேண்ட்ரியும் போய் உண்மையாவே நான் எழுதியிருக்கேன், நான் தீந்ததை எழுதி அப்படின்ட்டு செக் பண்ணுவார்.
என்ன சிரிப்பு ராஸ்கல்.
இது ஏன் இது வாங்குற, ஏன் இது இவ்வளவு வாங்குற, எதுக்கு இப்போ வாங்குற, இது அப்புறம் வாங்கினா என்ன, இப்படி தொடர்ந்து கேட்கறது உங்களுக்கு என்ன மாதிரி எரிச்சலை உண்டாக்குது?
ரொம்ப திட்டவும் முடியல. ஒரு அளவுக்கு மேல வேணா வேற ஏதாவது வார்த்தையை பேசி விட்டுமோன்னு வேற பயமா இருக்கு.
உங்களை பொறுத்த வரைக்கும் காரு தேவையான செலவு, பாஸ்தா தேவையான செலவு, அந்த 50 கிராம் சோம்பு வாங்குறது மட்டும் ஆபத்து.
கௌரவம் கௌரவம்னு என் கௌரவத்தையே நான் ஆரம்பிச்சிட்டீங்களா?
பேபிக்கு ஃபர்ஸ்ட் பிறந்தப்ப எல்லாருமே தொட்டில் போடுறது வழக்கம். என் ஹஸ்பண்ட் இருந்துட்டு தடுத்துருங்க, வேடா
வேண்டாம் வேண்டாமா அப்படின்னா கேட்க போறீங்க.
இழுத்து பார்த்தாரு சார். எதுக்குன்னு கேட்டோம் சார். பில்டிங் ஸ்ட்ராங்கா இருக்கான்னு பார்த்தாரு சார்.
நல்லா பார்த்த மகனே, காத்துல ஆடிக்கிட்டு இருந்துச்சு, சந்தேகப்பட்டு இழுத்து தொங்கி பார்த்தேன்.
11 இயர்ஸ் ஆகுது மேரேஜ் ஆகி. இன்னைக்கு வரைக்கும் நானும் என் பசங்க யாருமே, அவரும் சரி, மூவி இது வரைக்கும் போய் பார்த்தது தேட்டர் எப்படி இருக்குன்னு தெரியாது.
தெரியாது எனக்கு.
எனக்கு அந்த பழக்கமே கிடையாது சார்.
பழக்கம் இல்லையா?
பசங்க கேட்டானா போவோம் தான் சார். பசங்களும் கேட்கலையா என்கிட்ட.
டேடி கூட்டு போக மாட்டான்னு தெரியும், அதனால கேட்கறத விட்டுட்டாங்க பசங்க.
இதுக்கு பிச்சை எடுக்கலாம்
சார். வெளியே போறதா எப்படின்னு தெரியுமா? எங்க வீட்ல இருந்து ஆரம்பிச்சு ஒரு கிலோமீட்டர் பஜார் ஃபுல்லா சுத்திட்டு வாங்க வீட்டுக்கு போலாம், அவ்வளவுதான்.
எச்சிக்கல நாயிடா. யார சொல்ற? இந்த நாயை சொன்னங்க. நான் உங்களை சொல்லுவேன்னா நீங்க அழகு சுந்தரமாச்சே
சார். போறதுக்கு எவ்வளவு இடம் இருக்கு சார்.
பூ போட்ட சட்டை போட்டு கழுத்து வரைக்கும் பட்டன் போட்டப்ப நான் யோசிச்சிருக்கணும்.
என்ன அழகா நெத்தி நிறைய பட்டி அடிச்சு கழுத்து வரைக்கும் பட்டனை போட்டு வந்திருக்காயா.
வெளியே போறது, நைட்ல போறது, வர்றது, செய்யறது.
சரி, பகல்ல கூட்டு போங்க.
பகல்ல தான் எப்படின்னா லீவ் இருந்தா வீட்டுக்கு போறது தான் சார்.
அப்புறம்
இது வரைக்கும் பசங்களை மால் கூட்டு போக மாட்டாரு. ஏன்னா மால்ல போயிட்டு வந்தா கால் வலிக்கும், பீச்சுக்கு போனா மண்ணுல இன்ஃபெக்ஷன் ஆயிடும்.
அட கன்றாவியே.
அவங்க கேட்கறது உங்க பிரசன்ஸ் தான், அதுதான் என்ன நல்லா வச்சிருக்கிறோட அடையாளம் அப்படின்னு அவங்க சொல்றாங்க.
தம்பி கரெக்டா பாயிண்டா பேசுது இல்ல?
கும்பி பேசுற.
நம்மளுக்கு அது பழக்கமே இல்லையா சார்.
இது நல்லா வச்சுக்கிறதா? இப்போ உங்க மனைவி சொல்றாங்க எனக்கு சமைச்சு பழக்கமே இல்லை.
வந்து இப்ப நான் என்ன உங்கள்ட்ட சொல்றது?
நிம்பல் மேலே நாம் கோவமா இருக்கான், நிம்பலுக்கு புரியலே.
ஜரூர் ஆயி. ஏப்பா கரெக்டா பேசுறேனா?
பின்னிட்டல.
புஷ்பா இன்னும் ஒன்னே நான் பார்க்கல சார்.
புஷ்பா நமக்கு படம் பார்க்கறதே பெரிய ஆச்சரியம். மொத்தம் 4 டிக்கெட் வர Sunday second show cinema ticket book பண்ணது இதான் முதல் டைம்.
நன்றி சொல்வேன் தெய்வமே.
தெரியாம ஒரு 2-3 டைம் டீ காஃபில ஏதாவது சக்கரை டீ தூள் ஏதாவது அதிகமா போட்டிருப்பேன். அதுக்கு நிறைய பேசுவாரு.
அதுவும் கோழி குழம்பு இல்லாம திங்க மாட்டாரு மைனரு.
என்ன பேசுறாரு அப்படி?
சுகர் வரும், அது வரும், இது வரும்னு கடைசியில கொண்டு போய் ராமாயணம் மகாபாரதம் அங்கெல்லாம் கனெக்ட் பண்ணுவாரு.
இப்ப அவன் உன்கிட்ட கேட்டானா தேவையில்லாம அதை கொண்டாந்து எதுக்கு இதுல சொல்லுற?
சண்டே கொஞ்சம் லேட்டா எழுந்தா என்ன சார் தப்பு?
ஞாயிற்றுக்கிழமை ஒரு நாள் தான் வெளியே போய் பிரியா சுத்திட்டு வர்றேன், அதையும் கெடுத்து மண்ணள்ளி போடுறியே, நியாயமாப்பா?
இந்த வல்லாரை, அந்த கீராநல்லி அதெல்லாம் வாங்கிட்டு வந்து இதை குடிச்சா அந்த ப்ராப்ளம் வராது. ஒரே டார்ச்சர்.
டார்ச்சர் பண்ற ராஸ்கல்.
விட்டா கிறுக்கு நாச்சிரி வாங்கி போட்டுருக்கு.
சித்தானா என்ன, ஆயுர்வேதிக்னா என்ன?
ரெண்டுமே ஒண்ணு.
ரெண்டு ஒண்ணு. சோலி முடிஞ்சு. இவர் பேச்ச நம்பி நீ பச்சை தண்ணி கூட குடிக்காத.
கொஞ்சம் நஞ்ச இருந்த மானத்தை இவன் வாங்கிட்டான்.
ஆயுர்வேதம் வேற, சித்தா வேற.
ஐயா, இவ்வளவு நாளா மூடி கிடந்த என் அறிவு கண்ண நீங்க திறந்துட்டீங்கயா.
பாவக்காலாம் எவ்வளவு சார் வாங்கிட்டு வந்து செய்வாங்க? 1 கிலோ வாங்கிட்டு வந்து செஞ்சு வை.
இதெல்லாம் சாப்பிட்டால தான் சுகர் லோல இருக்கு சார் எனக்கு.
நீ மனுஷனே இல்ல தெரியுமா?
லோவா இருக்க கூடாது சுகர், ஆபத்துல.
இப்ப அதுக்கு ஸ்வீட் சாப்பிடுறேன் சார்.
ஏன் தெரியுங்களா? எப்படி?
அதான் வர நானே யோசிக்கிறேன், ஆனா எதுவும் வரமாட்டேங்குது.
எனக்கு ஒன்றும் புரியல. உங்களுக்கு பொழுது போலனா நோயை உண்டாக்கி சரி பண்ணுவீங்களா?
இதுக்கு பருத்தி மூட்டை பேசாம குடோன்ல இருக்கலாமே.
ரெகுலராகவே நாங்கள் விளக்கு வைக்கணும் சார். சாமிக்கு சாப்பாடு வச்சுட்டு தான் சாப்பிடுவோம். நம்ப மாட்டாங்க. வச்சியா வச்சேன்ப்பா.
வச்சாச்சுமா வச்சாச்சு.
வீட்டை கொஞ்சம் ரிலாக்ஸ்டா வச்சுக்கிட்டாதான் என்னன்னு கேக்குறேன்.
அது மனசை ஏத்துக்க மாட்டேன் சார்.
அது நம்மளுக்கு ஒத்து வராதுங்க.
உங்க மேனேஜர் உங்கள்கிட்ட ஒரு ப்ராஜெக்டை கொடுத்துட்டு நொய்யு நொய்யுன்னு வந்து கேட்டுக்கிட்டே இருந்தா எப்படி இருக்கும்? காண்டாவுமா இல்லையா?
அப்படி கேளுங்க, அறிவு வரட்டும்.
என் ஃப்ரெண்டுலாம் இருக்காங்கல்ல, பார்த்துருக்கேன்ல, கிச்சன்லேருந்து எல்லாத்தையும் பார்த்தா நீட்டாக வச்சிருப்பாங்க.
அவங்க வீட்டு கிச்சனையும் நீங்க போய் பாக்குறீங்களா?
அப்போஸ் அப்போஸ்ங்க, அப்போஸ்னா ஆமான்னு அர்த்தம்.
குளுக்கோஸ்.
Don't know English.
எங்க போயிட்டு வந்தாலுமே சின்ன கிச்சன் தான் அவ்வளோ அழகா வச்சிருக்காங்க. ஆனா இங்க வந்து பாக்கும்போது பிபி ஏறுது.
இதே வேலையாத்தான் அலைகிறானோ?
நான் ஒரு வீட்டுக்கு போனேன், அந்த வீட்டுல கிச்சன் நீட்டா இல்லைன்னு ஏதாவது சொல்லியிருக்காரு?
இது வரைக்கும் சொன்னதில்ல.
இந்த கிச்சனை குறை சொல்றதுக்காக அவர் நிறைய கிச்சன் பார்த்ததா சொல்றாரு.
கண்டு விட்டாளையா, சூச்சமத்தை கண்டு விட்டாளே.
பட் ஒரு டூர் கிளம்பி போறோம், 6 o'clock எந்திரிக்கணும், 6 o'clock கிளம்பணும். போயிட்டு ஒரு 5 மினிட்ஸ் பார்த்தோன்னே கிளம்பு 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 கிளம்பு, அவ்வளவுதான்.
காலையில எழுந்ததுல இருந்து நைட்டு தூங்குற வர வீட்ல ஒரு பெரியவங்க இருந்தாங்கன்னா என்ன கமெண்ட் கொடுத்துட்டே இருப்பாங்களோ.
ஏன் அம்மியில அரைக்க சொல்லி கொடுக்கல அவங்க மம்மி?
இதோ இத்தனை மணிக்கு எந்திரிச்சு வருது பாரு, இத்தனை மணிக்கு சாப்பிடுது பாரு, இவ்வளவு நேரம் போன் பார்த்துட்டு இருக்குது பாரு, ஒழுங்கா சாப்பிடுதா பாரு.
எப்படி சிக்கிரிக்கம் பாத்தியாப்பா?
நீங்கள் எப்போது தலைவியாக போகிறீர்கள், குடும்ப தலைவியாக?
தெரியாது தெரியாது தெரியாது.
You are not just no more a girl, you are a lady.
அடிக்கடி சொல்லுங்கண்ணே, எனக்கே மறந்துடும் போல.
Head of a family. பயமா இருக்கா?
இதுக்கப்புறம் இன்னும் பயங்கரமா இருக்கும்.
குளிக்கிறதுக்கு சுடு தண்ணி காய வச்சிடணும், அதை எடுத்து அவருக்கு ஊத்திடணும். போய் குளிப்பாரு, அவருக்கு முதுக தேய்ச்சிட்டு நான் வெளியே வருவேன். மறுபடியும் விஜி எங்க இருக்க இங்க வா அப்படின்னு மறுபடியும் மறுபடியும் எதுக்குப்பா விஜி விஜின்னு கூப்பிட்டு இருக்கேன்.
ஆனா என்ன பிரயோஜனம்? அம்மன் ஜல்லிக்கு பிரயோஜனம்.
லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கண்டிப்பா ஆதரவு.